கழுதையும் சூழ்நீதியும். ஒரு கிராமத்தில் ஒரு நல்ல இதயமான விவசாயி வாழ்ந்தார். அவரிடம் ஒரு கழுதை இருந்தது. அந்த கழுதை தினமும் விவசாயிக்கு உதவியாக தனது வேலைகளை செய்யும். அதனால் விவசாயி அதை மிகவும் நேசித்தார். ஒருநாள் கழுதை காடு வழியாக நடந்து சென்றபோது அது தவறி ஒரு ஆழமான கிணற்றில் விழுந்தது. அது உதவி கேட்டு மிகுந்த சோகமாக கத்தியது. விவசாயி கிணற்றின் அருகில் வந்து தனது அன்பான கழுதையை கிணற்றில் விழுந்ததை பார்த்து வருந்தினார். ஆனால் கிணற்றும் பழமையாக இருந்ததால் அதை மறுபடியும் பயன்படுத்த முடியாது என்று விவசாயி முடிவெடுத்தார். கிணற்றையும் மூடி கழுதையையும் பாதுகாப்பாக தரைமட்டமாக்கிடுவோம் என்று அருகில் இருந்தவர்களிடம் கூறினார். அவர்களும் விவசாயியுடன் இணைந்து மண் ஏந்தி கிணற்றுக்குள் கொட்டத் தொடங்கினர். மண் கழுதையின் மேல் விழ அது ஆரம்பத்தில் பதற்றம் அடைந்தது. ஆனால் பிறகு அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. மண் என்மேல் விழுந்த போதெல்லாம் அதை எறிந்து வெளியே தள்ளிவிட்டு அதற்கு மேலே ஏற வேண்டும் என்று தீர்மானித்தது. அப்படி கழுதை ஒவ்வொரு முறை மண் மேலே விழும்போதும் அதை நடுங்கி கீழே தள்ளி அதன் மேலே நிலைநிறுத்திக் கொண்டது. சில மணி நேரங்களுக்குப் பிறகு கழுதை உயரமான மண்ணின் மேல் நின்று கிணற்றின் வாயிலில் வந்தது. அதனை பார்த்த விவசாயி மற்றும் மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தனர். நீ ஓர் சூழ்நீதியும் தன்னம்பிக்கையுள்ள வாழ்வியல் நல்ல மாதிரியாக இருக்கிறாய் என்று விவசாயி கூறினார். கதையின் நெறி: சூழ்நிலைகளுக்கு சரியாக செயல்பட்டால் எப்படி பெரிய பிரச்சினைகளை வெற்றி கொள்ளலாம் என்பதை இந்த கதை கற்பிக்கிறது. கஷ்டங்களை வலிமையாக எதிர்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்.